குமரிமுனையில் வானுயர்ந்து நிற்கும் ஐயன் திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான திருக்குறள் வினாடி வினா போட்டி நடைபெறுகிறது. தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் விருதுநகர் மாவட்ட நிர்வாக ஒருங்கிணைப்பில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான மாநில அளவிலான வினாடி வினா போட்டி ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொள்வதற்காக முதல் நிலை போட்டி அந்தந்த மாவட்டங்களில் 21/12/2024 சனிக்கிழமை அன்று நடைபெறும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மூன்று குழுக்கள் ஒன்பது பேர் தேர்வு செய்யப்பட்டு 38 மாவட்டங்களைச் சேர்ந்த குழுக்கள் கலந்து கொள்ளும். இறுதிப் போட்டி விருதுநகரில் 28/12/2024 அன்று நடைபெறும். முதல் பரிசு 2 லட்சம், இரண்டாம் பரிசு 1.5 லட்சம், மூன்றாம் பரிசு 1 லட்சம். சிறந்த மூன்று குழுக்களுக்கு தலா ரூபாய் 25,000 வழங்கப்பட உள்ளது. போட்டிக்கான விதிமுறைகள் QR கோடை ஸ்கேன் செய்து செக் செய்து கொள்ளவும்.